வணக்கம். தொண்ணூத்தாறு தத்துவங்களில் பற்று அப்படின்னு ஒரு பதிவை பார்க்க போகிறோம். பற்றுனா பொருள் பற்று, புத்திரன் பற்று, உலகம். பொருள், புத்திரன், உலகம், இந்த மூன்று விதமான பற்றுகள் இருக்குது. பொருள், அந்த தத்துவத்தை பார்ப்போம். பொருள்னா நீங்கள் எல் இந்த உலகத்தில் இருக்கிறத நம்ம பயன்படுத்தக்கூடியது, பயன்படுத்தாதது எல்லாமே ஒரு பொருள் தான். இந்த பொருளுக்கு வந்து உயிர் இருக்குதா இல்லையா அப்படின்னா யாரை கேட்டாலும் உயிர் இல்லை அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனால் பொருளுக்கு உயிர் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளுக்குள்ள எல்லா பொருள்களுமே அணுவினால் ஆனது. அந்த அணு வந்து அணுவுக்குள்ளே ஒரு வெற்றிடம் இருக்குது. அணு வந்து ஒரு புரோட்டான்னா ஒரு எலக்ட்ரானு சுற்றி வருது. ஒரு புரோட்டானா எலக்ட்ரான் சுற்றி வருது அப்படின்னு அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. அதே சமயத்தில் இந்த சூரியனா கிரகங்கள்லாம் சுற்றி வருது. நம்ம மனித வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து சுற்றி வர்றான். இதெல்லாம் இயல்பாக நடக்கிறது. அதனால தான் இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? நம்ம தலையில் வெற்றிடம் இருக்குது, அணுவில் வெற்றிடம் இருக்குது, ஆகாயத்தில் மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது. அந்த வெற்றிடம் இருக்கக்கூடிய எல்லாமே உயிரோட்டமானது தான். அந்த உயிர்த்தன்மை என்னன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியல, அவ்வளோதான். ஆனால் உயிர் இருக்குது. ஏன்னா ஒரு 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 ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரு இயக்கம் இருக்குதுனாவே அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குதுன்னு தான் அர்த்தம். இது கேட்கும்போது ஒரு ரொம்ப முட்டாள்தனமாக கோமாளித்தனமாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மை அதுதான். ஒரு இயக்கம் நடக்குது அப்படின்னா ஒரு அணுவுக்குள்ளே அங்கே ஒரு உயிர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ பொருள்களில் அணுக்களால் ஆனது தான் அந்த பொருள்கள். அப்போ பொருள்களுக்கு ஒரு உயிர் இருக்குது. கத்தினால் உயிர் இருக்குது, கடப்பாறையினால் உயிர் இருக்குது, பைக்குனாலும் உயிர் இருக்குது. இப்போ பைக்கு எப்படி உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம சாப்பிட்றோம், வேலை செய்கிறோம். சாப்பிடாமல் இருந்தோம்னா வேலை செய்ய முடியாது. சாப்பிட்டா தான் நம்மளால் வேலை செய்ய முடியும், இயங்க முடியும். அதே போல் ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட்டிங்கன்னா அந்த வண்டி இயங்குது, இயக்க முடியுது அந்த வண்டியை. அப்போ ஒரு சக்தியை, இந்த மொபைல் இருக்குன்னு வைங்களேன், பேட்ரி போட்டோம்னா அந்த ஒரு சக்தியை எடுத்துக்கிட்டு இன்னொரு சக்தியாக வெளிப்படுத்துது. அப்போ ஒரு சக்தியை வாங்கி அது இயக்க ஆற்றல் உருவாச்சுன்னா அந்த அந்த பொருளெல்லாம் உயிர்த்தன்மையோடு இருக்குது. அதில் தான் லாரிக்கெல்லாம் பூஜை போட்டுக்கிட்டு இருப்பான், வச்சு சாமியாக கும்பிட்றான், கடவுளாகவே கும்பிட்றோம் நம்மெல்லாம். என்ன காரணம்னா அதுக்குள்ளே ஒரு உயிர்த்தன்மை இருக்குது. இப்போ நம்ம ஒரு வாகனமே வச்சுருக்கோம்னா அதை சரியாக நம்ம பராமரிக்காமல் விட்டுட்டோம்னா நம்ம ஓட்டும் போது நமக்கு விபத்துக்கு ஆகி மரணம் ஏற்படுற அளவுக்கு அந்த வாகனம் நமக்கு ரிப்பிட்டேஷனாக ஏதோ சில வினைகளை எல்லாம் புரியுது. அப்போ பொருளுக்கு உயிர்த்தன்மை இருக்குது. சரி, இந்த பொருள் பற்று நம்மளை என்ன பண்ணுது? இந்த இயற்கையில் உருவான எல்லா பொருள்களுமே ஒரு மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது. அது எது கண்டுபிடிச்சிருக்கான்னா, நீ அதை வச்சு சந்தோஷமாக இரு, அதை பயன்படுத்திக்க, அதை பயன்படுத்தி நீ அனுபவிக்கிறதுக்கு தான் அந்த பொருள் கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு சைக்கிள் கண்டுபிடிச்சிருக்கான்னா அதுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு, ஒரு பைக்கு, ஒரு காரு, ஒரு ட்ரெயின், இந்த இந்த மாதிரி நிறையா பொருட்கள் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்காக கண்டுபிடிச்சிருக்கோம். மனித இயக்கத்தை குறைக்கிறதுக்காக கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம ஒரு கார் வாங்குறோம்னு வைங்க, கார்னா தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். கார் வாங்குறது நமக்கு ஒரு இலக்குன்னு வச்சுக்குவோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா, கார் வந்து வாங்கணும், வாங்கி நம்ம சந்தோஷமாக போகிறதுக்காண்டி கார் வாங்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட வருமானம் என்ன எதுன்னு பார்க்காம ஒரு ஒரு லட்ச ரூபாயை கட்டி காரை லோனில் போட்டு வாங்கிட்டு அந்த காருக்கு பெட்ரோல் போட முடியாமல், அதை சர்வீஸ் பண்ண முடியாமல், அதுக்கு டியூ கட்ட முடியாமல், இஎம்ஐ போட்டு படாத கஷ்டப்படுறது அந்த காரை வாங்கிட்டு. அந்த பொருள் எதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க? நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்தணும். காரு வந்து நமக்கு நிறையா வருமானம் இருக்குது, நம்மளால் அதை வந்து வச்சு சமாளிக்க முடியும்னா வாங்கு. அப்படி இல்லையா நீ ஒரு பைக் வாங்கி அதில் சந்தோஷப்பட்டுக்க. உனக்கு காரில் போகணுமா வாடகைக்கு எடுத்துக்க, வாடகைக்கு எடுத்துகிட்டு போய் அதை வச்சு பயன்படுத்திக்கலாம். இப்போ அது மேலே ஆசை பற்றுங்கிறத விட அந்த பற்று அதிகமாகிடுது. அந்த கார் மேலே, அந்த பொருட்கள் மேலே பற்று அதிகமாகிறது. வாங்கிறது, அதை போட்டு போத்தி வைக்கிறது, சரியாக பயன்படுத்துறதில்ல, இன்னொருத்தருக்கு யாரும் கேட்டால் கொடுத்துறதில்ல, அவன் வண்டியில் இன்னொருத்தரை ஏற்றக்கூடாது. நிறைய பேர் இருக்காங்க, எவனையும் வண்டியில் ஏற்றிட மாட்டானுங்க, இவனையெல்லாம் காரில் ஏற்றிட்டு போனால் நம்ம மரியாதை என்ன ஆகுறதுன்னு நினச்சிக்குவாங்க. அப்போ நீ அந்த பொருள் தான், அது உன்னோட பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னா, நீ உன்னை அந்த காருக்கே அடமானம் வச்சிடுற. அதுக்கு தான் நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கு அது வேலை செய்கிறதுக்கு தான் அந்த பொருளை வாங்கினது. நீ என்ன பண்ணுறேன்னா அடுத்து அதை மறந்துட்டு அந்த பொருளுக்காகவே வாழ்கிறது, தூங்குறது இல்லை. காரை வெளியே நிப்பாட்டிட்டு யாராவது உரசிடுவாங்களா, ஏதாவது ஆயிடுமா, சின்ன பசங்க இருக்கானுங்க, அவனுக்கு கிரிக்கெட் விளாண்டுன்னா பால் பட்டுரும். அப்புறம் போகும்போது ஏசி போட்டுக்கிறது இல்லை, ஏசி போட்டால் டீசல் அதிகமாக, பெட்ரோல் அதிகமாக செலவாகுது. அதனால் காரில் ஏறிக்குவானுங்க, ஏசியே போட மாட்டானுங்க, கண்ணாடி திறந்து விட்டுக்குவாங்க. கண்ணாடி ரொம்ப திறந்து விட்டோம்னா டஸ்ட்டு உள்ளே வருதும்பாங்க, லைட்டாக திறந்து வச்சுக்குவாங்க, போவாங்க, உள்ளே வேர்த்து புழுங்கிட்டு போயிட்டுருப்பானுங்க.
பெருமைக்காக வச்சுருப்பாங்க. அந்த பொருள் மேலே ஆசை அதிகமாகி பற்று அதிகமாகி அதனாலேயே இவன் எல்லா விதமான சுதந்திரத்தையும் இழந்துருவான். ஒரு வாகனம் தான் வாங்கினான் ஆசைப்பட்டு, அது மட்டும் கிடையாதுங்க, வாகனம் மட்டும் கிடையாது, ஒரு மொபைல் ஃபோனுக்காக ஐஃபோனுக்காக கொலையே பண்ணிடுறானுங்க. ஐஃபோன் இல்லைன்னு வைங்களேன், அவ்வளோதான், அவன் செத்தான். ஒரு ஃபோனை வாங்கிட்டு ஒரு படமே வந்தது, ஃபோனை மாற்றி கொடுப்பாங்க, அவ்வளோ பிரச்சனை வரும் ஃபோன்னால். ஒரு ஃபோனை வாங்கிட்டு வந்துட்டு நிம்மதியாக இருக்க மாட்டான். அதில் நிறையா விதமான என்னென்னமோ நோண்டுவான், என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வான். செஞ்சு அந்த பயன்பாட்டை பயன்படுத்திக்கிட்டே இருப்பான். நீ எதுக்கு ஃபோன் வாங்கின? நல்ல ஒரு தரமான ஃபோன் வாங்கின, யார்கிட்டையாவது பேசணும்னா பயன்படுத்துறதுக்காக தான் ஃபோனு. அதை விட்டுட்டு அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணிவிட்டு வேலையே போகிற அளவுக்கு ஃபோன் பேசுவான், வேலையே போயிடும். இந்த இந்த ஸ்டாஃப் வந்து எந்த நேரமும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் ஆகி அது ஒவ்வொருத்தருக்காக பரவி பரவி எம்டிக்கு போய் அவர் யதார்த்தமாக ஒரு நாள் பார்ப்பார், அப்பயும் ஃபோன் பேசிகிட்டு இருப்பான். சரி, அப்போ எக்ஸ்ட்ரா ஆள் இருக்காங்க அப்படின்னா யாரை தூக்குவாங்க? அந்த ஃபோன் பேசிகிட்டு இருக்கவங்க தூக்கு. சோபா வாங்குவான் வீட்டில். சோபா வாங்கிட்டு உட்காருவான், நல்லா போட்டு நல்லா சோபா வாங்கிட்டு உட்கார்றதுக்கு பயன்படுத்துறதுக்கு தான் சோபா. அவன் உட்காந்து பார்ப்பான், வந்தவங்க நாலு பேர் உட்காந்தாங்கன்னா அழுக்காயிட்டோம்னா அதுக்கு கவர் போடுவான். ஊர்லேருந்து யாராவது குழந்தைகள் வந்து ஏறி ஏறி சின்ன சின்ன குதிக்கும். அங்கே குதிக்கிறதெல்லாம் இவன் நெஞ்சு மேலே குதிக்கிற மாதிரியே அவனுக்கு இருக்கும். அப்போ அதில் ஒரு அது பயன்பாட்டுக்கு இருக்கட்டும். ஒரு பொருள் வாங்குற, அதை பயன்படுத்துகிற, பலூன் வாங்குற, ஒரு குழந்தைகிட்ட கொடுக்குற, ஊதி வெடிக்கிறதுக்கு தான் பலூனை வாங்கி கொடுக்குற. கொடுத்துட்டு பெட் உடையாமல் பார்த்துக்கணுமாமா, உடஞ்சது இனிமேல் பலூனே வாங்கி தர மாட்டேன். இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான அந்த பொருள் மேலே தன்னை மறந்து அளவுக்கு அதிகமான ஒரு பற்று வச்சிடுறது, எதுக்கு வாங்கினோம்னே மறந்துடுறது. அதே போல் தான் மிக்சி, எத்தனை பொருள் இருக்குது, எல்லா பொருளையும் வாங்க வேண்டியது. இஎம்ஐ போய், அதுவும் சில பேர்லாம் இஎம்ஐ போட்டு போட்டு வாங்கி வச்சுட்டு வீட்லேயே இருக்க மாட்டான் பாவம். பொருள் வாங்கி, அதாவது இஎம்ஐ போட்டு ஏசி வாங்குவான், பெட்டு வாங்குவான், சே சோபா வாங்குவான், கார் வாங்குவான், எல்லாம் வாங்கி வச்சுருப்பான் வீட்டில். அவன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வீட்டில் இருக்க மாட்டான். எந்த நேரமும் வேலை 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 அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வாங்கினானுங்கன்னா ஒரு ஆசை பற்று வாங்கியாச்சு, அதை வாங்கிட்டு அப்படியே போட்டு அதை அதை பயன்படுத்துறதுக்கும் கூட நேரம் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பொருள் மே பொருள் தேவை, அந்த பொருள் மேலே நமக்கு தேவை. அந்த பொருள் வந்து நமக்காக உருவாக்கப்பட்டது, நம்ம பயன்படுத்தணுமே தவிர அந்த பொருளுக்காகவே நம்ம வாழக்கூடாது. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எதுக்காக நம்ம அந்த பொருள் பற்றுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் சித்தர்கள் வந்து பொருளை வந்து ஒரு தத்துவமாகவே வச்சுருக்கான். உனக்கு ஒரு தத்துவம் இருக்குன்னா அந்த பொருள் தத்துவத்தை ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம்னா அதை ஒரு பொருள் தத்துவமாக கொண்டு வந்திருப்பானுங்க பார்த்துங்க. இப்போ பொருள் பற்று இருக்கணும், அதை பற்று இருக்கணும். ஆனால் பொருள் நமக்காக பயன்படணுங்கிற அந்த அறிவு தான் இருக்கணுமே தவிர அது மேலே ரொம்ப அதீத கவனம் செலுத்தி தன்னையே இழந்து மறந்து எல்லா பொருளையும் வாங்கி வீட்டில் வச்சு போட்டு வெளியில் சுற்றிகிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிறத விட உங்களுக்கு தெரிஞ்சவங்களவே பாருங்கள். ரொம்ப பரம்பரை பரம்பரையாக கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டியிருப்பான். பெரிய வீட்டை கட்டிட்டு வீட்டை கட்டிட்டு திறப்பு விழா பண்ணிவிட்டு அங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனே சொந்தக்காரன் வீட்டில் உட்காந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். ஒரு பையன் வெளிநாட்டுக்கு போயிடும், ஒரு பையன் பாம்பே போயிடும், ஒரு பையன் இவங்க எங்கேயாவது இருப்பாங்க. அப்போ எதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு அப்படி ஒரு வீட்டை நீ கட்டிட்டு வீட்டில் வீடு எதுக்கு கட்டின? நீ இருக்கிறதுக்கு தானே கட்டின, இருந்து வாழ வேண்டியதானே. ஏன் லோனை போட்டெல்லாம் வீட்டை வாங்கி கட்டிட்டு அந்த லோன் அடைக்கிறதுக்கு எங்கேயோ போய் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? என்னடா என்ன என்ன தான் அறிவுது? அப்போ அந்த பற்று ஓவர் ஆயிடுது. இப்போ ஒரு சிலர் இடம் வாங்கணும் இடம் வாங்கணும் இடம் வாங்கணும்னே வாங்காமே செத்து போயிடுவானுங்க. வீட்டை கட்டணும் வீடு கட்டணும் வீடு கட்டணும்ட்டு அந்த வீடு கட்டணுங்கிற ஆசையிலேயே எதையுமே அனுபவிக்காமல் செத்துருவானுங்க. அப்படி ஒரு வீடு கட்டினா தான் மரியாதை அப்படின்ட்டு அந்த ஊரில் இருக்கிறவன் மேலே மரியாதை வேற, இவனுக்கு அது மேலே அவ்வளோ ஒரு ஆசை. வீடோட சொந்த வீட்டில் தான் சாகணும், அங்கே தான் எடுக்கணும்னு சொல்லிட்டுலாம் சில பேர் திரிவாங்க. ஏன்னா வெளியில் போட்டாங்கன்னா யாரும் எடுக்க மாட்டாங்கல்ல, அந்த பாடியை அப்படியே கிடக்கும்ல. சொந்த வீட்டில் போட்டு தான் அவரை எடுக்கணும், அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ பொருள் பற்று எந்த அளவுக்கு இருக்கணும், பொருள் பற்று பொருள் வேணும், உபயோகப்படுத்தணும், அதுக்காக நம்மளை இழந்து அந்த பொருள் பற்றோடு இருக்கக்கூடாது. அது வந்து வேணாம் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி.